முருகன் கோயில் இருக்குல்ல, அதால போயிடும்.
ஓ ஆ
இந்த ரோட்டாலவே சந்தி இருக்கല്ലോ.
ஓ
நெல் மிளகாய் தோட்டம்.
ஆ
இப்போ இங்கே எல்லாம் வயசு போனாக்கெல்லாம் இருக்கிறோம்.
புது அந்தணல் திடல் கிமு சங்கம் எல்லாம் புதர்கள் பத்திகள் எல்லாம் வளர்ந்து போய் எல்லா வசதியும் இருக்கு, மக்கள் இல்லை.
மக்கள் இல்லை.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்? யாழ்ப்பாணத்தின் பாரம்பரிய ஒரு கிராமம் ஒன்றில் நிற்கிறேன். இந்த கிராமம் எதுன்னு சொன்னால் கப்புதுன்னு சொல்லப்படுற இடம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பழமையான ஒரு கிராமம். அதாவது வந்து ஒரு கரவைகள் புதர்கள் நிறைந்த இடத்துல வந்து இந்த கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் சந்தி ஒன்று இருக்குது. இந்த நாள் சந்தியில் இதாலான் இந்த kapithu கிராமத்துக்கு வந்து போகணும். உள்ள போய் பார்ப்போம் இந்த மக்கள் வந்து எப்படி பாலினம்னு சொல்லி. இந்த இடத்துல அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் கனகம்புளி அடிச்சந்தி, அதால் அப்படியே சாவச்சேரிக்கு போகலாம். இப்படியே வந்து இந்த பக்கத்தால் போனால் இது வந்து பருத்தித்துறைக்கு போகிற வீதி. இந்த எவ்வளோ போறீங்க? எவ்வளோ போறீங்க? kapithu. இந்த கப்புதை பற்றி ஒரு கொஞ்சம் சொல்லுவீங்களா?
என்ன கேள்வி என்ன?
ஏதாவது இந்த kapithu என்னென்ன எவ்வளோ காலத்து கிராமம்?
அது நாங்கள் அரியா காலம் முடிக்கும்.
நிறையா காலம் இருக்கு. நீங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாம் இஞ்சானே.
ஆ ஆ
கூட என்ன தொழில் செய்கிறார்கள் இங்கே இருக்கிறேன்?
விவசாயம்.
விவசாயம் தான் இங்கே இருக்கு.
ஆ நெல் மிளகாய் தோட்டம் பயிர்கள்.
என்னென்ன விவசாயம் செய்யுது? ஆ ஆ இங்கே வந்து விவசாயம் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தண்ணி வந்து கிடைக்குமோ?
ஆ கிணறு எல்லாம் இருக்கு.
கிணத்துக்கு வந்து நல்ல தண்ணி வருமோ? நல்ல தண்ணி.
ஆ உப்பு தண்ணி தான் சித்திரை மட்டும் நல்லா செய்வோம்.
ஆ அப்போ உங்களுக்கு குடிக்கிற தண்ணி எங்கே இருந்து வருது?
குடிக்க மாட்டான்.
மண்டால இருந்து தான் வருது.
ஓ ஓ ஆ ஓ வரிக்கமாக ஆயிரத்தி ஆயிரத்தி
அதில் காசு கட்டி எடுக்கிறதோ? ஆ மாதம் மாதம் காசு கட்டி எடுக்கு. எத்தனை குடும்பம் இதுக்கு இருக்கு?
இப்போ ஒரு பத்து பதினஞ்சு.
ஆ என்னென்ன கிராமம் வந்து இங்கே இருக்கு?
அது கப்பு.
ஓ
இது வந்து முன்னுக்கு அண்ணன் திடல்.
அந்த ஆ இது வந்து என்ன வடமராட்சியை சேர்ந்த ஒரு கிராமம் தானே என்ன?
ஆ ஓ வடமராட்சி.
ஆனால் அங்கால பார்த்தா தென்மராட்சியில் போர்டரும் வந்து இதுதான் நினைக்கிறேன்.
ஆ ஆ இது கப்பு கையில்.
தென்மராட்சி தென்மராட்சி போர்டராக இருக்கு. ஆ ஆ கப்புதுண்ட இல்லை, kapithu வந்து வட தென்மராட்சியிலே இல்லை.
ஆ ஓ தென்மராட்சிக்கும் சாலை.
ஆ தென்மராட்சிக்கு சாலை இருக்கு.
ஆ சாலை பக்கம்.
ஆ ஆ நிறைய கோயில்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்காம என்ன?
ஓ நியாயமாக.
நியாயமான கோயில் எல்லாம் வந்துருக்கு. பெரிய பெரிய கோயில் இருக்கு என்ன?
ஓ கஞ்சால் பிள்ளையார்.
எல்லாமே இருக்கு.
ஆ தோட்டம் வேலை.
ஆ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க? தோட்டம். என்ன பேர் உங்களை? அவ்வளோ வந்து அவங்களோட தோட்டம் எல்லாம் பார்க்கலாமே.
ஆ மிளகாய் தோட்டம்.
வா, என்ன தோட்டம் உங்களை? ஆ ஆ ஆ சரி, நடவங்க வாரம்.
ஆ.
ஓகே, நன்றி ஐயா. ஐயா பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த வயதிலே அவள் மோட்டர் பைக் ஓடி கொண்டு போகிறார்.
ஓ இருக்கு. முந்தியெல்லாம் நாங்கள் அறுபது குடும்பம் இருந்தது.
ஓ
இப்போ எல்லாம் இடம்பெயர்ந்து இந்த வசதி குறைவால் எல்லாம் பிள்ளைகள் படிக்கிறதுக்காக ஓ பள்ளிக்கூடங்கள் பக்கத்தில் இல்லையா?
பள்ளிக்கூடங்கள் பக்கத்துல இல்லை என்ன? ஆ எந்த பள்ளி ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடம் போகிற இங்கேருந்து போகிறோன்னு சொன்னேன்.
ம் சென்ட்ரல் ஸ்கூல் குவாட்லி வடமராட்சி தான் போகிறது.
எல்லாம் வடமராட்சிக்கு தான் இங்கேருந்து போகிறது. தென்மராட்சி இங்கேருந்து தூரமே உங்களுக்கு
தென்மராட்சி எங்களுக்கு இங்கே இருந்து அஞ்சு மைல்.
அஞ்சு மைல்.
ஆ வடமராட்சியும் அஞ்சு மைல் நெல்லியடி பருத்தித்துறை ஏழு மைல்.
ஆனால் வடமராட்சி தூரம் இல்லை. அது சண்டு சரி.
பரவாயில்லை, ரெண்டு மங்களுக்கு சரி சமம்.
நீங்கள் என்ன இல்லை எல்லையில் இருக்கிறதா ரெண்டும் சரி.
ம் ஓ இந்த நடுத்தண்டில் இருக்கிறோம்.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் தோட்டம் கொமன் தான் செய்யறோம்.
இதுக்கு வந்து இந்த நிலத்தை பார்த்தா ரெண்டு பக்கம் ஒரு திரவை மாதிரி தான் என்ன இந்த இடம்?
இது அப்போ வயல், இதுகள் நாங்கள் வயல் விதைக்கிறோம், தோட்டமும் செய்கிறது.
ஆ இது வயல். ஆ ஆ
வசதிக்கு. அப்போ ரெண்டு கிராமம் கப்பூரும் அந்த இது அந்த நேரத்தில் அது kapithu.
ஆ ஆ ஆ
அப்போ அப்படியே இருக்கிறோம். இப்போ இங்கே எல்லாம் வயசு போனாக்கெல்லாம் இருக்கிறோம்.
ஆ இளமாக்கள் எல்லாம்.
எல்லாம் மாக்கள் எல்லாம் மங்கால விட்டுட்டு பயம் தானே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அப்படியே இருக்கிறோம்.
ஆ ஆ
வசதி பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இங்கே இருக்கிறது தண்ணி வசதி எல்லா வசதிகளும் இருக்கு.
எல்லா வசதியும்.
சனம் தான் இல்லை.
ஆ ஆ ஆ
அதுதான் இந்த தோட்டங்கள் அப்படி. இப்போ கொஞ்சம் நீங்கள் தண்ணி போனீங்க முந்தி நல்லதை பூசணிகள் எல்லாம் நட்டனாங்களோ எல்லாம் இப்போ எல்லாம் அதை எரிஞ்சு முடிஞ்சது தானே.
எல்லாமே இருந்தது. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
வயல் எல்லாம் இருக்கீங்களா? இப்படி வயல் உங்களுக்கு பார்க்கவே ஆசையாக இருக்கும். இந்த வைரவர் கோயில் அவிடத்தெல்லாம் செய்கிறோம்.
ஓ ஓ. ஆனால் அது அதுக்கெல்லாம் உதவிகள்
முருகன் கோயில் இருக்கப்ப உவர் இருக்கிற ஓ உதவி வெளிநாட்டுல இருந்து உதவிகள் எல்லாம் அவைகள் காசு சேர்த்து பெரிய காசு சேர்த்து எல்லாம் செய்யும் பாறவை கோயிலுக்கோ.
வெளிநாட்டுல இருந்து. ஆ ஆ காசு கோயிலுக்கெல்லாம் காசு எடுத்து.
ஓ காசு தெரியும்.
எத்தனை கோயில் இருக்கு இருக்கு?
இதுக்குள்ள ஒன்று ரெண்டு மூணு நாலு கோயில் இருக்கு.
நாலு கோயில் இருக்கு.
நாலு கோயில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வைரவர், பிள்ளையார், முருகர், ரெண்டு பிள்ளையார். அந்த அந்தணத்துல ஒரு பிள்ளையார், கப்புதுல ஒரு பிள்ளையார்.
ஆ ஆ
மற்றது முருகன் கோயில், அதுதான் பெரிய கோயில். எங்களோட முருகன் கோயில் தான் பெருசு.
முருகன் கோயிலில் தான் பெரிய. ஆ ஆ
kapithu மண்டாண்ட இருந்தால் எங்களுக்கு எல்லாம் தண்ணி வர்றது.
ஆ
மண்டாண்ட ஆக்கள்லாம் முருகன் கோயிலுக்கு எல்லாம் உதவி செய்யும்.
ஆ ஆ
எங்கட பிள்ளையாருக்கும் எங்கட பிள்ளைகள் இந்த எங்கட சொந்தக்கார பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவ எல்லாம் காசுகள் கூட்டி எல்லாரும் சேர்ந்து இதாண்டி அனுப்புவினேன்.
ஆ ஆ ஆ
ஆ அப்படி செய்வினேன்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ
பரவாயில்லை. ஆக்கள் வசதி தான் குறைவு எங்களுக்கு.
ஆ ஆ குறைஞ்சு கொண்டு போகுது வேற வேற.
குறைஞ்சொண்டு போகுது.
ஆ ஆ ஆ ஆ அரசாங்க வேலை செய்கிறாக்களும் இருக்கிறோம்.
மற்றும்படி பிரச்சனை இல்லை. இங்கே இருந்த அரசாங்க வேலை இல்லை, எல்லாம் சாதாரணம்.
எல்லாம் சாதாரண தொழில்.
அங்கால வடம எங்கட பிள்ளைகள் வேலையெல்லாம் அங்காலுக்கு இருந்து செய்யணும்.
அங்கே வேறு இடத்துக்கு போயிடலாம்.
ஓ வேறு இடத்துக்கு போய் வேலை.
வேலை வந்து படிச்ச அப்புறம் அப்படியே வேறு இடத்துக்கு வந்து போ போடினோம் என்ன.
ஓ அப்படியே வேறு இடத்துக்கு வந்து போயிடும் போடுவினோம்.
ஆ என்ன இங்கே வசதிகள் ஆ
இங்கே வசதிகள் இல்லை தான். இப்படி ஏதாலும் எங்களுக்கு வருத்தங்கள் உங்களை வருவினம் பார்க்க வந்து பார்த்தெல்லாம் வருவினோம்.
வந்து பார்ப்பினோம். உங்களை பார்க்குறதுக்கு வருவீங்க மேடம். ஆ ஆ ஆ ஆ
மற்றபடி பிரச்சனை பிள்ளைகள் எல்லாம் வந்து பாப்பினோம்.
ஆ
வந்து போவினோம். நாங்களும் போவோம் வீட்டை.
ஆ ஆ இந்த kapithu கிராமத்தை பொறுத்தளவில் வந்து இது வந்து ஒரு புதர், அதாவது வந்து தருவை மாதிரி இடங்கள்லாம் இங்கே வந்து அதிகம், உபத்தன்மையான நிலங்கள்லாம் கூட. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமத்துக்கு உட்பகுதிக்கு போகிறதுக்கான வீதி வந்து இதுதான். இதால் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இதில் பார்த்தா இந்த வேலியில பாருங்க, எல்லாம் வந்து பூவரச மரங்கள்லாம் வந்து நிறைய இருக்கு. இந்த காலத்துல வந்து பூவரச மரங்களை வந்து எல்லாரும் கூடுதலாக அழிச்சிட்டினோம். ஆனால் இந்த கிராமத்துல வந்து பாருங்க, இந்த வேலிகளுக்கெல்லாம் பூவரச மரத்தை தான் போட்டிருக்கிறேன். இந்த கிராமத்தை பொறுத்தளவில் வந்து தண்ணி கிணறு வந்து இருக்கு. ஆனால் நல்ல தண்ணி வந்து இருக்கு இல்லை, உவர் தண்ணி தான் இருக்குது. அதுக்காக வந்து மண்டான்ல இருந்து நீர்ப்பாசன திட்டம் செய்து பாருங்க, இதால் வந்து தண்ணி வந்து வழங்கப்படுது. இப்படித்தான் தண்ணி எடுக்கணும் பாருங்க. இதை எப்படின்னா தண்ணி வரும். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பனை மரங்கள் எல்லாம் இந்த இடத்த வந்து நிற்கிது. இதில் ஒரு நாட்சந்தி ஒன்று இருக்குது. இந்த நாட்சந்தியில் பார்த்தா kapithu அந்தணல் திடல் கிமு சங்கம், அதாவது கிராம முன்னேற்ற சங்கம்னு நினைக்கிறேன். அது வந்து இதுதான் பாருங்க. அந்த கட்டிடம் வந்து இன்றைக்கு வந்து ஒரு பால் அடைஞ்ச நிலையெல்லாம் இருக்குது. ஒரு செயற்பாடுமே இல்லை.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
கிராமத்தின் வரலாறுகளை பார்த்தால் இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோராம் ஆண்டு இடம்பெயர்வு லிபரேஷனுக்கு பிறகுதான் இந்த கிராமம் உலகத்துக்கு அழிஞ்சது.
ம் ஆ, இடப்பெயர்வு அப்புறம் அழிஞ்சிட்டுது.
ஓ, அதுக்கு முந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்துக்கு முன்பு இனக்காரியம் முன்பு ஆக்கள் எல்லாம் இருந்தது.
ம் ஆ, இங்கே இருந்தது என்ன?
கூடுதல் நியாயமான சனம் எல்லாம் இருந்து வந்தது.
ஆ
தோட்டங்கள் அந்த மற்ற அடுத்த பாடசாலை ஈஸ்வரி பெரும் கோயில் பெரும் பாடசாலை இயங்கினது. மற்ற அடுத்தது இது வைத்தியசாலைகள் இயங்கினது. அப்படி ஒவ்வொரு வெள்ளி ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கு ரெண்டு ஒரு கிழமையில ரெண்டு நாளாக டாக்டர் அங்கே ஐம்பத்தி ஆஸ்பத்திரியிலேருந்து வரவேன் நெல்லியடியில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் செவ்வாயும் வெள்ளியும் வந்து விரும்பினேன் வந்து வைத்தியம் செய்து அப்படியே எல்லாம் நடந்தது.
பாடசாலையெல்லாம் இங்கே இருந்தது. ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த இப்போ லிபரேன் உரையனு பிறகு தான் ஜனம் எல்லாம் விட்டு போனது. என்னென்றால் பயந்து இராணுவம் வந்து இங்கே இருந்தது.
அதுக்கு ஆ
இருந்த பொழுது பயந்து போனது.
ஓ
அது பிறகு போனது நம்ம அங்கே அலை போனது போனது போய் போனது.
அப்படியே போனோன்னே இருந்துட்டு.
அது பிறகு பள்ளங்களுக்கு இயங்காமல் படம் அதாவது பிள்ளைகள் படிக்க போகணும்னு சொல்லி நடத்திட்டு அந்த திட்டத்தெல்லாம் நடத்ததாக இயங்கி கொண்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இங்கே என்னை பொறுத்தளவுக்கு இப்போ வந்து தொண்ணூற்றாறாம் ஆண்டுக்கு பிறகு தண்ணி திட்டங்கள் இதெல்லாம் நடந்தது. நல்ல இன்னும் தண்ணின்றது பிரச்சனையாக இருந்தது.
ஓ ஆ இப்போ தண்ணி இருக்கு.
இப்போ தண்ணி இருக்கு மக்கள்கிட்ட லைட் வசதிகள் இதில் முந்தி வந்து எங்களை காலத்தில் வந்து நாங்கள் விளக்குக்கு மண்ணெண்ணெய் விளக்கு பிள்ளையான வச்சு ஆக்கள்.
இப்போ எல்லா வசதியும் இருக்கு, மக்கள் இல்லை. ஆ ஆ ஆ ஓ
பிறகு இப்போ இப்போ பிள்ளைகளுக்கு எல்லாம் லைட் இதுகள் எல்லாம் வடிவாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆட்கள் இல்லை.
ஆனால் ஆக்கள்
ஆ நீங்கள்
அதை நான் என்ன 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 பொறுத்தளவுல அந்த எம்பிமார் எல்லாரோடையும் கூடி வரையும் கேட்கிறேன்.
ஆ
இது ஆறு கிலோமீட்டர் தூரம் இங்கேருந்து நெய்யடி போவோம்.
ஓ ஓ
அந்த இந்த ரோட்டை போட்டு தரங்க மூன்று கிலோமீட்டர் இடைவெளி தான் ரோடு கிடக்கு.
இதுக்கு ரோடு இருக்கோ நெல்லி அரிக்கா?
ஓ, அதை போட்டு தரங்கன்னு கொண்டு வாரதும் போகிறோமா இல்லாமல் ஒரு ஆபத்தை பெரிய சிந்தனை இல்லை.
ஆ
ஆனால் இப்போ பார்த்தா கிராமம் தனியாக இருக்காமலே போகுது.
ஆ ஆ ஆ ஆ எதிர்காலத்தில் ம்
கிராம சேவையாளர் எல்லாம் இருக்குது, யானையாக இருக்குது, பிரிவு எல்லாம் தகராறு இருக்குது,
ஓ ஓ விவசாயம் தான் கூட. விவசாயம் செய்யறதுக்குரிய வளங்கள் எல்லாம் இங்கே இருக்கும்.
பழம் இருக்குது,
ஆ ஆ ஆ
தோட்டங்கள் வயல்கள் நிலங்கள் எல்லாம் இருக்குது, தண்ணி கிணறுகள் எல்லாம் தண்ணி இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஆ ஆ ஆ
அதை பற்றிய பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
ஆனால் இப்போ மக்கள் இப்போ வந்து சி சிவாதாரத்துக்கு இங்கே வந்து தான் போகணும்.
ஆ இங்கே வந்தால் போயிடும்.
விவசாய நாடு தானே.
ஆ இங்கே வந்தால் விவசாயம் எல்லாம் செய்யணும்.
ஓ தானே.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி அதுக்காக அப்படின்னா முழு பேரும் அங்காவில் போய் இருந்தாலும் இங்கே வந்து தான் நெல் வயல் நெல் விதைக்கணும், தோட்டத்தை செய்யணும், சீவியம் சீவிய வேண்டாம், சீவிய வாழும் சீவியம் முழுக்கணும் இங்கே.
ஆ ஓ இங்கே தானே என்ன?
ஓ இப்போ பகலைக்கு வந்து நிற்பினே இரவுக்கு பொழுதுல போய்.
ஆ Okay okay okay.
ம் அப்படியான நிலையில இருக்கு.
ஆ ம் ம்
இப்போ ஏப்பா இந்த விவசாயத்தை பற்றி வந்து கேட்குறா, என்னென்ன மாதிரி பாடம் இங்கே என்னென்ன இருக்குன்றதை பற்றி
ம்
அதை பற்றி அதை பற்றி தான் நான் இப்போ சொன்னது. இன்னும் கொஞ்ச நாளையால் போக போய் இன்னும் இன்னும் போவோம் இன்னும் போவோம் நியாயம் கிடக்கு.
ம் ஆ ஆ ஆ
இப்போ இருக்கிற முழுக்களும் வயது நாக்கெல்லாம் இளஞ்சந்ததி ஒன்றும் இல்லை.
எல்லாரும் போயிரு. ஆ ஆ ஆ ம்
ம் ஒன்று
ம்
யாரும் தண்ணிக்கு யாரும் வந்து மாறையும் யாரும் வந்து செய்தால் செய்தால் இந்த ரோட்டை போட்டு கொடுத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு மக்கள் வந்துடுவேன்.
மக்கள் வந்துடுங்க.
ஓ நாளாந்த எப்படிட்டாலும் வரவில்லை வந்து ரெண்டு ரெண்டு செய்ய போய் வீடு வாழ இல்லாமல் இருக்கு, கல்வீடுகள் இல்லாமல் இருக்கு, ஆக்கள் இல்லாமல்
ம் ம். ஓ, வீடு ஆட்கள் இல்லாமல் தான் இருக்கு. ஆட்கள் இல்லாத வீடுகள்லாம் இருக்கு பார்த்தேன். ம் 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 சரி,
வாரனே ஒரு தடாவது மனம் வச்சு ஓம் ஓம்னு சொல்லிங்கன்னா ஒரு மனம் வச்சுக்கிறதா காலம்.
செய் செய்கிறதா காண. ம்
இப்போ எல்லாம் வயலை சுற்றி பண்கள் எல்லாம் போட்டு வச்சாங்க.
ம் ம்
அதில் கோடிக்கணக்காக எல்லாம் முடிஞ்சிருக்கு, காசு செலவழிச்சு போட்டுருக்கு.
ம் ம்
அதே மாதிரி இதுவும் வந்து வர மூணு கிலோமீட்டர் தூரம் ஒரு கடைசி ஒரு பண்டு போடுற ரோட்டு பாதி அளவில் இட்டாலும் போட்டு கொடுத்தா மக்கள் சைக்கிளில் போய் வந்து தகுந்த சாமான விற்பனை செய்வினேன்.
ஓ
இப்போ செய்கிற சாமான விற்று விற்கிறேன். மற்ற போகிற பாட வசதிகளுக்கு உண்டு.
ம்
இது அந்த வசதி இல்லாததால் மக்கள் கூடுதலாக போனதும் பெறாது. ம்
ம் ம். அப்போ நீங்கள் சாமான்கள் அதுகள் வேண்டுன்னா இங்கே போகணும், நெல்லியடி தான் போய் வரணும்.
நெல்லியடி தான் போகணும். ஓ
ஆ ஆ மரக்கறிகள் என்ன வேண்டுனாலும் அங்கே போ.
அங்கே போகணும்.
ஆ இங்கே கடைகள்ல இல்லையா மேடம்?
இல்லை இல்லை இல்லை.
ஆ ஆ ஆ ம். அப்போ உங்களை போ
இப்போ இங்கே மற்றது இங்கே வந்து உற்பத்தி செய்கிற சாமானே நெல்லியடி தான் கொண்டு போவோம், கொண்டு தான் விற்கும்.
அங்காங்கொண்டே விற்கிறது. சாவச்சேரியோட தொடர்பு குறைவு உங்களுக்கு?
என்ன முந்தி முந்தி சாவச்சேரியை தொடர் வச்சாங்க, இப்போ நெல்லியடி தான் தொடர்பு கூட.
சாவச்சேரி
ஓ முந்தி கூடுதலாக அப்புறம் பஸ் வரும், வேன் வரும், தனியார் பார் வந்து ஏற்றி சாமானை கொண்டு கொள்ள கொள்வதெல்லாம் செய்வாங்க.
நெல்லியடி தான் தோட. ஆ ஆ ஓ ஓ ஆ
இப்போ ஆக்களும் குறைவு, அந்த வசதிகளும் குறைவு.
ஆ ஆ ஆ.
ம் ம் நெல்லியடியும் சைக்கிளில் தான் போகணும்.
அப்போ நெல்லியடி போகிற சுகம் உங்களுக்கு. ம்.
மோட்டர் சைக்கிள் இருக்கிற வயசு வர்றது மற்ற வேறு போகிற கஷ்டம்.
ஆ ஆ.
அதோட இப்போ வய ஆ இருக்கிற இந்த பிள்ளைய முழுவாங்களா இப்போ சின்ன பிள்ளைன்றது இல்லை இல்லை.
படிக்கிற பிள்ளைகளும் இருக்கணுமா இங்கே? படிக்கிற பிள்ளையும் இருக்கணுமா? இப்போ ஒரு தரம் இல்லை, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைகளே இல்லை அவைகள். ஆ ஆ
நான் சொன்னேன் உங்களை வயது போனாக்கள் இல்லாமல் இளஞ்சந்தது என்றது இல்லை.
ஆ ஆ ஆ ரெண்டா வைக்கிற படிக்கிற வசதி இல்லை தானே என்ன இங்கே, அதால பிரச்சனை.
ஓ ம் பிறட்டை கோயிலடி ஒரே நம்பி.
ம். ஓ ஓ நீங்கள் போட்டு. ஓ
நான் போய் வந்துட்டேன். கோயிலடி போய் நான் தேங்காய் அடைச்சி போட்டு வந்துட்டேன்.
இப்படி வசதியெல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இல்லை இப்போ வந்து பாவனையில் இல்லை. kapithu சனசமூக நிலையம் கரவெட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் ஒன்று இருக்கு. நீங்கள் அங்கே இந்த இந்த கிராமம் ஐயா இருக்கிற? ஆ ஆ கனகாலமாக இங்கே பிறந்ததுலேருந்து இங்கே இருக்கிறீங்க, இஞ்சான் இருக்கிறீங்களே.
ஓ இஞ்சாண்டு இஞ்சாண்டு இருக்கு
என்ன பேரும் கூட?
கணேசன்.
கணேசன். என்னம்மா என்ன தொழில் செய்கிறீங்க?
நான் கவம்.
ஆமாம்மா. ஆ எப்படி இந்த கிராமம் எப்படி இப்போ இருக்கக்கூடிய மாதிரி வசதிகள் எல்லாம் இருக்கோ?
ஓ
எல்லாமே இருக்கு. ஆக்கள்லாம் இல்லை என்ன?
நாக்கெல்லாம் இல்லை, கரண்ட் எழுதுகள் எல்லாம் இருக்கு.
கரண்டுகள் எல்லாமே இருக்கு என்ன? ஆ ஆ ஆ.
ம். அப்போ என்ன இங்கே தோட்டங்கள் எல்லாம் இருக்குன்னு அதான் பார்க்க வந்த நாங்கள் இல்லையே.
தோட்டம் எல்லாம் இவ்வளோ எல்லாம் முடியுது. இப்போ தோட்டம் முடிகிற பூசணி எல்லாம் முடியுது.
இப்போ முடியுது என்ன?
மிளகாய் தான் நிற்குது.
ஆ, மிளகா கண்டா நிற்குது. ஆ ஆ ஆ. எப்படி இந்த கிராமத்தில் எப்படி நீங்கள் முந்தி இருக்கே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன
முந்தி இருக்க நல்ல வளர்ச்சியாக இருந்தது.
வளர்ச்சியாக இருந்தது?
பள்ளிக்கூடங்கள் எல்லாம் தங்க கடை எல்லாம் இருந்தது.
எல்லாமே இருந்தது. ஆ ஆ ஆ. அப்போ எவ்வளோ முதல்ல எவ்வளோ சனம் இருந்திருக்கு நீங்கள்?
முதல் நூற்றி இருபது நூற்றி நாற்பது குடும்பம் இருந்தது.
ஆ, இப்போ எவ்வளோ வரும்?
இப்போ என்ன இருபது வீடு தான் இருக்கு.
இருபது குடி தான் இருக்குது. அதுவும் வயதானாக்கள்லாம் இருக்கிறீங்க என்ன? ஆ ஆ. என்ன விவசாயம் என்ன பயிர்கள் கூட வரும்?
பூ பூசணி முலாண்டு வெங்காயம்
ஆ ஆ ஆ. இப்போ எல்லாம் சீசன் முடிஞ்சு என்ன?
முடிய போகுது.
ஆ, இதால் போனால் அங்கே போகும் இந்த ரோட்டு இது அளவுக்கு போகுமா?
இது இப்போ வளவுக்கு போகுது.
கோயில் அடிக்க போகிறேன்டா அந்த மிளகாய் தோட்டங்கள் அங்கே நிற்கிற இடத்துக்கு போகிறேன்டா.
இந்த சந்தியால் திரும்பி போவோம்.
ஆ, இதுக்காக போகாது கோயில.
இந்த இந்த ரோட்டாலவே சந்தி இருக்கல்லோ, சந்தியால் அது தெற்க முன்ன போ ரெண்டு கோயில் இடம்.
ஓ, ரெண்டு கோயிலும் கிடக்கு, அதுக்கான மிளகாய் தோட்டம் இருக்கு.
ஓ மிளகாத்தோட்டம்.
ஆ, இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இங்கே இருக்கிற ஒரு பிள்ளையார் கோவில். இஞ்சால பார்த்தா கப்புதுல வந்து தோட்டங்கள் இருக்குன்னு சொன்னாவே பாருங்க. இஞ்சால எல்லாம் மிளகாய் தோட்டங்கள் எல்லாம் இஞ்சால இருக்குது. அந்த தோட்டங்களை நாங்கள் இப்போ போய் பார்ப்போம். நீங்களும் இந்த இந்த இடம் தானே இஞ்சான் இருக்கிற நீ நீங்கள் வாதிரவாத்தி?
இல்லை இல்லை, நாங்கள் அந்த வாதிரவாத்து. ஓ வாதிரவாத்து.
ஆ, வாதிரவாத்தே இதால் போகலாம் என்ன பின்பக்கத்தால்?
ம். ஓ உதா இல்லை கம்சியாண்டில் அடிக்கையில கோயில் கோயிலாடி முருகன் கோயில் இருக்குல்ல, அதால கோயில்
ஆ ஆ ஆ. ஓ ஆ, வாதிரவாத்தில் தோட்டம் இல்லையோ?
அங்கே தானே வச்சுக்கிறோம் தோட்டம்.
நீங்களும் மேய்ச்சிருக்கிறீங்களே?
ஓ மிளகாய்.
ஆ, இங்கே அக்கா வந்து பிடுங்கி கொண்டு நிற்கிறா. கனகாலம் அக்கா அந்த வேளாண் செய்கிறீங்களோ?
அவருக்கு வருத்தம் தானே, அவர் வேலைக்கு போகிற கட்டி கசான வருத்தம்.
யார் அவர் தானே கூட அவரை?
ஓ
ஆ, சரி சரி. நீங்களும் மாதிரி தானே?
நான் வார.
ஆ ஆ ஆ. பாருங்க, இந்த kapithu இடத்துலேயும் வந்து நிறைய தோட்டங்கள் எல்லாம் வந்து மக்கள் செய்யணும். மிளகாய் வந்து காய்ச்சிருக்கு, பார்க்க நல்லா இருக்குது. எல்லாம் கூடுதலாக பழங்கள்லாம் எல்லாம் இருக்குது. பழமாயிட்டு காய்ச்சி வந்து மிளகாயில் பழமாக இருக்குது, காயும் இருக்குது, பழம் இருக்குது. இப்போ பாருங்க மிளகாய் இருக்குது.
இதில் இருக்கிற வீடுகள் எல்லாமே மக்கள் வசித்த வீடு தான். பாருங்க இப்போ எப்படி இருக்குண்டு இந்த நிலைமையை. எல்லாம் புதர்கள் பத்திகள் எல்லாம் வளர்ந்து போய் பாழடைஞ்ச நிலையில வந்து இந்த வீடு வந்திருக்கு. ஏன் நீங்கள் சனம் வந்து என்னத்துக்கா இல்லாமல் போனது?
பிள்ளைகள்ட படிப்பு வசதியெல்லாம் முதல் காரணம்.
ஆ
அதோட இப்படி அப்படி இல்லாத வட்டு திரியுதல் மற்றும்படி இல்லை. தண்ணி வசதியோ கரண்ட் வசதியோ
எல்லா வசதியும் இருக்கு.
ஓ விதானிய இது மற்ற இந்த இது பூஜை இது எல்லாம் சகலதும் இயங்குது.
ஆ இந்த கடை என்ன கட்டி கனகாலம் போல இருக்கு.
நாங்கள்
எத்தனை வருஷம்?
இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட ஒரு ஒரு நன்கொடையாக காணியை கொடுத்து கட்டினது.
ஐம்பது வருஷத்துக்கு என்ன?
கடை இயங்காத காலத்தில் அவைக்குத்தானே போகும்.
ஆ நன்கொடை தான்.
அந்த ஓ காணியை ஒரு பிறப்பை கொடுத்தவர் அந்த நேரம் உடுப்பிட்டி யூனியனுக்கு கடை கட்டுறார்.
ஆ யாருக்கு கொடுத்தா?
எங்கள் ச உடுப்பிட்டி யூனியனுக்கு.
யூனியன் இது யூனியன் கடை தான் இது.
ஓ ஆமாம்.
ஆ ஆ ஆ
இப்போ நான் யூனியனில் கிளை குழு தலைவராக இருக்கிறனாலே அங்கத்தை பெர்மிஷன் எடுத்து இந்த கரண்டெல்லாம் எடுத்து செய்வோம் அப்படி போட்டு இதில்
இது உங்களோட யூனியன் கடையில் தனியார் கடை? இது தனியார் கடை.
இது இப்போ தனியார் கடை, முந்தி யூனியன் கடையாக தான் இயங்கி இயலாமல் விட்டவ. கப்பூதில் ஒரு கடை, இங்கே ஒரு கடை, ரெண்டும் விட்டாச்சு.
ஆ ஆ ஆ ஆ இப்போ வந்து இங்கே ஆட்கள் இல்லாட்டும் வந்து தொழில்களுக்காக வருவீங்க தானே என்ன?
ஓமாம், இங்கே தான் தோட்டம் கூடிய இடம் kapithu.
ஆ
இந்த வழியில் நல்ல வெங்காயமும் பூசணிகளில் நல்ல விட பிழைச்சிருக்கணும்.
ஆ ஆ
அதால் விட்டுட்டு போக மாட்டோம். வருவீனமான இப்போ ஆக்கள் இருக்கிற குறவே தவிர முத்து பேரும் இங்கே தான் நிற்கிறோம். இப்போ ஏண்டா வருவாய் இங்கே தான் இருக்குது.
ஆ ஆ ஆ வருவா இங்கே தான் இருக்குது. அதுக்கு அப்படியே வரத்தாம்மா.
வயலில் இருந்து தோட்டத்தை எல்லாம் சகலதும் இங்கே தான்.
ஆ நிறைய வீடு வந்த ஆட்கள் இல்லாத வீடுகள் மாதிரி அப்படி தான் இருக்கு என்ன?
பெருசாக இல்லை, ரெண்டு மூணு வீட்டுக்கான் இல்லை, மற்ற எல்லாம் ரெண்டு வயது போனவள் அப்படி இருக்கணும் எல்லா வீடுகள்லையும்.
அப்படி இருக்குண்ணா. ஆ ஆ
சிலது தான் ரெண்டு ரெண்டு இல்லை.
ஆ
எங்கட இந்த கிராமத்தில் ரெண்டு மூன்று வீட்டில் இல்லையாக்கள்.
ஆ ஆ ஆ
அப்படி கப்புதுலேயும் ரெண்டு மூணு வீட்டில் இல்லை இல்லையா, மற்ற எல்லாம் இருக்கணும்.
அங்கே எத்தனை கிராமம் இங்கே இருக்குது?
kapithu டிவிஷனில் மூன்று கிராமம். ஒன்று kapithu, ஒன்று அந்தணத்திரல், மற்றது கரம்பான். இந்த அந்த ரோட்டால் அங்கால போக வர்ற இடம் அது ஒரே டிவிஷன் தான்.
ஆ ஆ ஒரே டிவிஷன் தான். அதான் அங்கெல்லாம் இருக்கு என்ன?
ஆமாம்.
ரெண்டா அந்த திண்டிலியம்பல பிள்ளையார் கோயில் அடி அந்த இடம்.
ஓ தில்லியம்பல பிள்ளையாளுக்கு அங்கால இருக்கிற இடமெல்லாம் வடமராட்சி ஏரியா. வரணி தொங்கல் பொறுக்க வடமராட்சி தான் சொந்தமான.
ஆ இது வந்து ஒரு வடமராட்சிக்கும் தென்மராட்சிக்கும் இடையில ஒரு போர்டர் மாதிரி தான் இந்த கிராமம்.
ஆமாம். இந்த முடக்கெல்லாம் நான் வேண்டிய இல்லை, வடமராட்சி தென்மராட்சி
முடக்கலான்னு இல்லை. ஆ ஆ ஆ
எல்லாம் கல் பதிச்சிருந்தவை. இப்போ அங்கே பத்தியலுக்கு மூடு படுத்த தெரியாது.
ம் இது உள்ளால போய் வடமராட்சி போகலாமா? பாதை இருக்கோ?
ஓ பாதை இருக்குது, போட்டு த முடியலை. சும்மா ஒரு கொஞ்சம் இடம் போட்ட அளவில் மேலேயே தண்ணி வந்துடும். இப்போ தண்ணி நிற்கிது, வத்த இல்லை இன்னும்.
இப்போ போயிடலாம் அது.
ஆ
ஆ, கொஞ்ச நாள் போனால் போகலாமே.
அது தண்ணி துறந்திருந்தால் இப்போ போயிருக்கலாம்.
ஆ.
தண்ணியை இப்போ இப்போ நன்னீர் திட்டத்துக்காண்டி எல்லாம் பூட்டி வச்சிருக்கணும் இல்லை, அதால் பத்தி இல்லை, தெரியல.
ஓ ஆ ஆ ஆ.
அந்த ரோட்டும் எழுதி கொடுத்துருக்கு. எல்லா இடங்க எல்லாம் செய்தெல்லாம் வேண்டாம், காசு தான் இது. அது கோடிக்கணக்கில் வேணும்.
ஆனால் ஓ ஆனால் உள்ளுக்கு இந்த ரோட்டுகள் போட்டிருக்கிறாங்களானே என்ன அங்கால?
பிரதேச சபைக்கு நாங்கள் எங்களுக்கு உதட்டாதண்டு உடனே சொல்லி போடணும்.
ஆ. ம். ஆ ஆ ஆ.
இப்போ ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் ஏழு லட்சத்துக்கு உட்பட்டதுண்டா தாங்கள் திருத்த வேலை செய்து எதுவும் திருத்தி தருவோம் உங்களுக்கு.
ஓ. ம்.
ஆனால் இதால் இந்த கோடி அஞ்சு கோடி பத்து கோடிக்கு செலவழிக்கிற அளவுதான்
அவங்கள்ட்ட வருமானம் அவ்வளோத்துக்கு இல்லை தான்.
அப்படி சொல்லினா
ம். ஆனால் இங்கே பார்த்தோன்னே என்னென்னா இந்த பூவரச மரங்கள் எல்லாம் இங்கே நிற்கிது. ஏன்னா வேறு இடங்கள் எல்லாம் அழிச்சிட்டாங்களே என்ன, இங்கே தான் இப்போ இந்த பூவரசு.
இங்கேயே இப்போ வந்து சில இடத்துல ஆட்கள் வந்து அழைக்கணும்.
ஆ.
நாங்கள் கொஞ்சம் அப்படி சொல்லி சொல்லி அறிவிச்சு வச்சு திரத்திர நாடி குறைபாடாக கிடக்குது இல்லையான்னு சொன்னால் தருகிறதுக்கு ஆக்கள் நிற்கணும் எக்கச்சக்கமான.
ம். சந்தியில் ஒரு மரம் நிற்கிது நல்ல நல்ல கனகாலத்து மரம் போல அடகன் கனகாலத்து மரம்.
ஆமாம், அதுக்கு என்ன காலத்தான் அதுக்கு நான் நினைக்கிறேன் எழுபது எண்பது வரைக்கும் மரம்.
ஆ.
அதை நாங்கள் நின்னாலுக்காண்டி விட்டுரு இல்லை. இஞ்சாலையும் கொண்டு நின்றது அந்த கோயிலுக்காண்டி வெட்டினேன்.
ஆ.
ரெண்டு ஏரியாக்கும் ரெண்டு மரம் நின்றது.
ஆ.
யுத்த காலத்துலேயும் இல்லை. இந்த இதில் கேம்ப் இருக்கவே நாங்கள் பக்கத்தில் இருந்தோம். நாங்கள்
ஆ அந்த யாழ்ப்பாணம் இடப்பெயர்வு நடந்த மட்டும் எல்லாம் இடம்பெயர்ந்து நீங்கள் போயில்லை?
ம் இந்த நீங்கள் அந்த இடம்பெயர்ந்து இப்போ இப்போ புள்ள குட்டியை அவை எல்லாரையும் உங்கள் வேலையை அனுப்பி போட்டு பண்ணிக்கு நாங்கள் இஞ்சான் இருந்தோம்.
ஆ ஆ. நீங்கள் இங்கே தான் இருந்த நீங்கள் இடம்பெறவே இல்லை.
ஓ ஆ.
இந்த kapithu கிராமத்தை வந்து ஓரளவு வந்து நாங்கள் சுற்றி பார்த்தாச்சு. பார்க்க கவலைதார விடயம் என்னென்று சொன்னால் ஒரு பாரம்பரிய ஒரு பழமையான ஒரு கிராமம் இன்றைக்கு பார்த்தா ஒரு அழிவடைஞ்சு கொண்டு வர நிலையில் வந்திருக்கு. இளைஞர்கள் மற்ற சிறுவர்கள் எல்லாமே இந்த கிராமத்தில் இல்லை. இருக்கிறார்கள் யாருன்னு சொன்னால் முதியவர்கள், வயதானவர்கள்லாம் இந்த கிராமத்தில் வந்து இப்போவும் வசித்து கொண்டிருக்கிறோம். அப்படியே இடம்பெயர்ந்து போனாக்கள் அப்படியே போனதோட அங்கே இருந்தது தான் இங்கே வந்து திருப்ப வந்து வரையில்லை. அதால் வந்து இன்றைக்கு இந்த கிராமம் வந்து அழிவடைஞ்சு கொண்டு வர நிலையில் இருக்கு. ஒரு பாரம்பரியமான ஒரு கிராமம். எதிர்காலத்தில் இந்த கிராமம் இருக்குமா இல்லையான்ற நிலையில வந்து இன்றைக்கு வந்து காணப்படுது. இதோட நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.